தமிழகத்தில் அரசு பள்ளிகளில் தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றி அமைக்க அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அரசு பள்ளிகளில் உள்ள ஐயாயிரத்தி நூற்றி நாற்பத்தாறு தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களை நிரந்தரம் செய்து பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டுள்ளது. பத்து ஆண்டுகளுக்கு மேல் தற்காலிக அடிப்படையில் உள்ள ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தோரு பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்ற ஆணை. ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் நிரப்பப்படாமல் உள்ள பதினாறு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களையும் நிரந்தர பணியிடங்களாக மாற்றவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஸோ இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டிருக்கு. இதில் குறிப்பாக பார்த்திங்கன்னா எந்தெந்த பள்ளிகளில் எத்தனை பணிகள் இருக்குன்றதும் ஸோ இந்த அரசாணையில் வந்து வெளியிடப்பட்டிருக்கு. தொடக்க கல்வித்துறையில் நடுநிலை பள்ளிகளில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள கூடுதல் பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் மாவட்ட வாரியான மற்றும் பாட வாரியான விவரம் ஸோ இது வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் பார்த்திங்கன்னா அறிவியல் மற்றும் கணிதம், சமூக அறிவியல், மொழி பாடம். ஸோ டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. சென்னை ஆறு, கோயம்புத்தூர் இரநூத்தி எழுபது, தருமபுரி தொண்ணூறு, திண்டுக்கல் மூன்று, ஈரோடு நூற்றி பதினேழு, காஞ்சிபுரம் அறுபத்தெட்டு, கன்னியாகுமரி பதினெட்டு, கரூர் நாலு, மதுரை தொண்ணூற்றி ரெண்டு, நாகப்பட்டினம் ஐம்பத்தேழு, நாமக்கல் பதினெட்டு, பெரம்பலூர் முப்பத்தி ரெண்டு, புதுக்கோட்டை அறுபத்தி மூணு, சிவகங்கை நாற்பத்தி ரெண்டு, தேனி பன்னிரெண்டு, திருச்சி இருபத்தாறு, திருநெல்வேலி இருபத்தி நாலு, திருவள்ளூர் எண்பத்தொன்பது, திருவாரூர் எழுபத்தஞ்சு, திருவண்ணாமலை எண்பத்தி ஏழு, தூத்துக்குடி இருபத்தெட்டு, வேலூர் நூற்றி முப்பத்தைந்து, விழுப்புரம் இரநூத்தி பதினாறு, விருதுநகர் ஒன்பது. இதில் மொத்தம் பார்த்திங்கன்னா நமக்கு நூ ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்றும். ஸோ அதே போல் தொடக்க கல்வித்துறையில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள கூடுதல் கூடுதல் இடைநிலை ஆசிரியர் பணியிடங்கள் மாவட்ட வாரியாக. ஸோ இதில் பார்த்திங்கன்னா நமக்கு சேர்த்து முந்நூ மூணாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தைந்து. ஸோ மொத்தமாக பார்த்திங்கன்னா தற்காலிக பணியிடங்கள் அனைத்தையும் சேர்த்து நிரந்தர பணியிடங்களாக நிரந்தர பணியிடங்களாக மாற்ற அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. தொடர்ந்து நம்ம சேனலை இணைந்திருங்க. ஆசிரியருக்கான அனைத்து தகவலும் நம்ம உடனுக்குடன் கொடுத்துக்கிட்டே இருப்போம். Thank you, thanks for வாட்சிங்.